உடல் உறவின் போது மிக குறுகிய நொடிகளிலேயே வெளிப்பட்டுற விந்தை வந்து மிக நீண்ட நேரத்துக்கு, அதாவது ஒரு இருபது நிமிட நேரத்துக்காவது தேக்கி வைக்கக்கூடிய இந்த மருத்துவ முறையை தான் பார்க்குறீங்க. இந்த மருந்துக்கு பேர் வந்து விந்து தம்பன குளிகை. விந்து தம்பனம்னா விந்து வந்து விதப்பையிலே இருக்கும், நொடிகளில் நிமிடங்களில் உடனே கொட்டிடாது. குறைஞ்சது பதினஞ்சு நிமிடங்களுக்கு மேலே தான் உங்களுக்கு இந்த விந்து தம்பன மருந்தை சாப்பிட்டவங்களுக்கு விந்து வெளிப்படும். அதனால் இப்போ நீங்கள் கவனமாக இந்த மருத்துவ முறையை செய்கிறத பாருங்கள். இந்த மருந்தை வந்து நமக்கு முன்னாடி உள்ள பழம்பெரும் வைத்தியர்கள்லாம் நிறைய செஞ்சு கொடுத்து விந்து தம்பனத்தை வந்து நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. இந்த மருத்துவ முறையை நம்மளும் பயன்படுத்தி பார்த்து நிறைய விந்துக்கு கட்டுற மருத்துவ முறையை நிறைய பயன்படுத்தி பார்த்துருந்தாலும் இந்த விந்து தம்பன குளிகையில் கிடைக்கக்கூடிய டைமிங்கு வேறு எந்த மருத்துவ முறையிலும் இந்த அளவுக்கு கிடைக்கல. விந்து தம்பனமாக்குறதுல இந்த மருத்துவ முறைக்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லாங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ரிசல்ட்டை கொடுத்துச்சு. அதனால் இந்த விந்து தம்பன குளிகையை அனைவரும் பயன்படுத்தி நொடிகளில் மிக சீக்கிரமாக வந்து விந்து வெளியே வரவங்க இதை பயன்படுத்தி விந்தை வந்து நிப்பாட்டிக்கிட்டு நீண்ட நேரம் உடலுறவுங்கிறத சாத்தியப்படுத்திக்கிங்க. இல்லறத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு அனைவருக்கும் இந்த மருத்துவ முறை மிக உதவியாக இருக்குங்கிறதுனால இந்த பதிவு. இதுக்கு தேவையான மருந்தெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நீங்கள் குங்குமப்பூ ஒரு பதினஞ்சு கிராம் அல்லது ஒரு ஏழரை கிராம் அந்த அளவுக்கு எடுத்துங்க. பதினஞ்சு கிராம் எடுத்திங்கன்னா பதினஞ்சு கிராம் கசகசா, அடுத்தது வந்து பதினஞ்சு கிராம் ஜாதிக்காய், அடுத்தது ஒரு பதினஞ்சு கிராம் ஆளி விதை. இதை எல்லாத்தையும் நல்லா நெய் விட்டு வறுத்துக்குங்க. கசகசாவை மட்டும் நல்லா கருக வறுத்துக்கிட்டு நல்லா நைஸாக, இதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த மருத்துவ முறையை மூணு டைம் பண்ணி பார்த்துட்டோம். அஞ்சு மணி நேரம் தொடர்ச்சியாக அரைச்ச மருந்துக்கு தான் அதிக பவர் கிடைக்கிது. அதனால் அரைப்பு வந்து நல்லா நீங்கள் வந்து நல்லா நையாக அரைச்சி தேன் விட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி மாலை வேளையில் வெத்தலையில் வச்சு பாலில் வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா பன்னெண்டு நாளில் உங்களுக்கு முழுமையான ரிசல்ட் கிடைக்கும். இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு ஒரு பன்னெண்டு நாள் கழித்து நீங்கள் உடல் உறவு வச்சு பாருங்கள். நொடிகளில் விந்து வெளியே வந்தவங்க எல்லாத்துக்கும் குறைஞ்சது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிடம் உடல் உறவு நீடிக்கும். இந்த மருத்துவ முறையை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.